வணக்கம். நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா? புரியுதா? அப்படின்னா உங்களுக்கு நன்றாக தமிழ் தெரிகிறது என்றால், உங்களுக்கு தெரிஞ்ச தமிழை கொஞ்ச நேரத்துக்கு மறந்துடுங்க. அப்படி மறந்தால்தான் நான் சொல்ல போறத உங்களால ரசிக்க முடியும். அதனால கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு தமிழ் தெரியாது என்ற மனநிலைக்கு, மைண்ட் செட்டிங்க்கு நீங்க வந்துருங்க, சரியா? இன்னைக்கு இங்க உலக அரங்கில எத்தனையோ மொழிகளை பத்தி பேசுறாங்க. நான் ஒரு மொழியை பத்தி உங்ககிட்ட பேச போறேன். அந்த மொழி ஒரு இசை சார்ந்த மொழியாகும். It is a musical language. கணிதம் சார்ந்த ஒரு மொழியாகும். It's a language of mathematics. அறிவியலை சார்ந்த ஒரு மொழியாகும். It's a scientific based language. இசை வடிவமாக அந்த மொழி எப்படி இருக்கிறது என்று முதல்ல உங்ககிட்ட சொல்றேன். இசை என்றால் ஏழு சுரங்கள் இருக்கும். சரி க ம ப த நி என்று. தமிழில் ஏழு உயிர் ஒளி சுரங்கள் இருக்கின்றன. இசையிலே சரி க ம ப த நி, தமிழிலே அ இ உ ஏ ஐ ஓ ஔ. இசையிலே சுரங்களை ஷார்ட் பீட்லையும் ஒலிக்கலாம், லாங் பீட்லையும் ஒலிக்கலாம். அதாவது குறிலோசையாகவும் ஒலிக்கலாம், நெடிலோசையாகவும் ஒலிக்கலாம். சரி க ம ப த நி, இது ஷார்ட் பீட். சாரி க ம ப த லாங் பீட். அதேதான் தமிழ்லையும் ஆ இ உ ஏ ஷார்ட் பீட், ஆ இ உ ஏ லாங் பீட். அதனால தமிழில் இருக்கின்ற ஏழு உயிர் ஒலி சுரங்கள்ல ஐந்து சுரங்களை நாம குறிலோசையிலும் ஒலிக்கலாம், நெடிலோசையிலும் ஒலிக்கலாம். ஆகையினால ஐந்து குறிலோசை உயிர் ஒலிகள், ஐந்து நெடிலோசை உயிர் ஒலிகள், அப்போ ரெண்டு, மொத்தம் பன்னிரண்டு உயிர் ஒலி சுரங்கள் தமிழ் மொழியிலே இருக்கின்றன. இந்த குறிலோசையும் நெடிலோசையும் இல்லை என்றால் நம்ம தொல்காப்பியர் சொற்களை உருவாக்குவதற்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பார். அப்படின்னா தமிழ்ல இந்த பன்னிரண்டு உயிரொலி சுரங்கள் தான் இருக்கா, வேற ஒன்றும் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு, நிறைய இருக்கு. தமிழ் எப்படி ஒரு கணிதம் சார்ந்த மொழியாக இருக்கிறது, தமிழ் எப்படி ஒரு அறிவியல் சார்ந்த மொழியாக இருக்கிறது அப்படின்னு நிறைய விடயங்கள் இருக்குது. அதெல்லாம் வருகின்ற தொடர்களிலே பார்ப்போமா? அதுவரை காத்திருங்கள். நன்றி.